ஃபஸ்ட்டு சம்பளம் வாங்கினதே மணிரத்னம் சார்கிட்ட தான். அவருக்கு மௌன ராகத்தில் தான் வாங்கி படம் பார்ப்பேன். ஆனால் டைரக்டர்ஸ் பேர் ஐ மீன் மூஞ்சியெல்லாம் நமக்கு தெரியல. Thanks Karthik, இந்த மாதிரி ஒரு படம் எனக்கு கொடுத்ததுக்கு. என்ன டிஃப்ரெண்ட்டாக எப்படிங்க என்ன யோசிச்சிங்கன்னு கேட்டேன். இல்லை சார், நீங்கள் பண்ணால் நல்லா இருக்குன்னாரு. ஓகே கார்த்திக் பண்ணுறேன் அப்படின்னு.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்து இவ்வளவு யங் டேலண்டட் டைரக்டர்ஸ் பார்க்குறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தந்தீங்க. Thank you. I'm very proud of each and every one of you. I'm really happy. இது வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி இவ்வளவு ஃபாஸ்ட்டாக இவ்வளவு ரேப்பிடாக க்ரோ ஆகிட்டுருக்குங்கிறது வந்து இந்த ஒரு மேடை போதும். And Karthik, <laughs> you're one of the pioneers. இப்போ நீங்கள் லெஜெண்ட் ஆகிட்டீங்க, <laughs> உங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. So it's wonderful to see, and it is wonderful to see this whole community, this creative community flourishing. I'm very, very, very proud, very, very proud. All the best. It's fantastic that this Stone Bench is started and going in the right direction in such a big way. I wish you all the best. Wish you all the best to each and every one of you. Thank you.
First of all, best of luck to Stone Bench team and Meyaadha Maan and Kalla Sirippu and எங்கள் டீமுக்கும் பெஸ்ட் ஆஃப் லக். ரொம்ப பசியாக இருந்தது எனக்கு இந்த ஃபீல்டு ஆரம்பிக்கிறது. நான் ஆர்டர்லாம் பண்ணேன். அப்புறம் மணிரத்னம் சாரும் பாரதிராஜா சாரும் அண்டா இருக்காங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியல, பசியெல்லாம் போயிடுச்சு, வந்துட்டேன். ஏன்னா நம்ம லைஃப் ஐ மீன் என்னோட ஃபஸ்ட்டு சம்பளம் வாங்கினதே மணிரத்னம் சார்கிட்ட தான். அவருக்கு மௌன ராகத்தில் தான் வாங்கி. அதே மாதிரி பாரதிராஜா சார் தான் என்னோட ஐ மீன் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன் நான், ஜமதகினின்னு ஒரு படத்தில் அவர் தான் என்னோட ஒரு லெக் ஷாட் எடுத்து கொடுத்தாரு எனக்கு எங்கள் அப்பா சொல்லி. அது மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்கேன். அவங்கள பார்த்ததுக்கு இன்னும் டீச்சர்ஸை பார்த்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம். அதே மாதிரி இந்த படத்துக்கு வர்றேன். அதுக்கு முன்னாடி இப்போ புது புது டைரக்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க. இவங்களெல்லாம் பார்க்குறேன். நான் ரொம்ப பேர் என் படம் பார்ப்பேன், ஆனால் டைரக்டர்ஸ் பேர் ஐ மீன் மூஞ்சியெல்லாம் நமக்கு தெரியல. ஸோ பட் அவங்களெல்லாம் இப்போ சந்தித்ததுக்கு ரொம்ப thanks. இவங்க மூலியமாக இவங்களெல்லாம் உங்கள் படம் பார்த்து ரசிச்சிருக்கேன். பட் யார் என்னன்னு தெரியல. இன்றைக்கி பார்த்தேன் உங்களை, சூப்பராக பண்ணுறீங்க, படம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன் உங்கள் படத்தெல்லாம், இப்படியே பண்ணுங்கள். அப்புறம் இந்த Mercury I mean first time Karthik வந்தார், வந்து கதை சொன்னார். எனக்கு கதை சொல்ல தெரியாதுன்னாரு. பட் கதை கேட்டு நல்லா தானே சொல்கிறீங்க, சூப்பராக சொல்கிறீங்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சி, எனக்கே புரிஞ்சிடுச்சே, அப்போ எல்லாருக்கும் டெஃபினட்டாக புரியுங்க அப்படின்னு. ரொம்ப கஷ்டமான படம், ஆனால் எனக்கு ரொம்ப படம் அவர் கைட் பண்ணுறதுனால ஏதோ நல்லா நடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி தான் சொன்னார்.
ஓகே, thanks Karthik, இந்த மாதிரி ஒரு படம் எனக்கு கொடுத்ததுக்கு. என்ன டிஃப்ரெண்ட்டாக எப்படிங்க என்ன யோசிச்சிங்கன்னு கேட்டேன். இல்லை சார், நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும்னாரு. ஓகே கார்த்திக் பண்ணுறேன் அப்படின்னு. அப்படி தான். அப்புறம் திரு கூட நான் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் கூட இந்த படத்தில் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த 4, ஐ மீன் 5 பேர் கூட பண்ண புது புது ஆக்டர்ஸோட அவங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் யங்ஸ்டர்ஸோட பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்தது. நம்மளும் எங்கே ஆயிடுறோம். ஐ மீன் உங்கள் அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். I tried my best and thank you, thank you, thank you.
First இப்போ என்னோட படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி just want talk about அந்த ப்ரீவியஸ் டூ ஃபிலிம்ஸ், கள்ளச்சிரிப்பு. அந்த டீமுக்கு ரோஹித் வந்து வெரி வெரி யங் அண்ட் அந்த ஐடியா சொல்லும் போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு த்ரில்லர் கான்செப்ட்டு. அந்த ஸ்கிரிப்ட் பயங்கர டேரிங்காக இருந்துச்சு. ஏன்னா வெப் சீரிஸில் என்ன அட்வான்டேஜ்னால், எனக்கு தெரிஞ்சு கண்டென்ட்டாக ரொம்ப ராவாக என்ன சொல்லணும், சினிமாவில் என்ன சொல்ல முடியாதோ அதெல்லாம் சொல்ல முடியும். ஏன்னா இது வரைக்கும் நம்மளுக்கு இன்னும் ஆன்லைன் கண்டென்ட் சென்சார் வரல, ஸோ வராதுன்னு நினைக்கிறேன். அதனால் we can try out lot of things which we can't tell in real cinema. So அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு பயங்கர நீட் சீட் ஆஃப் the த்ரில்லராக இருக்கும். அண்ட் அதை வந்து அவங்க பவுண்ட் ஸ்கிரிப்டாக கொடுத்து அண்ட் கரெக்டாக I think 14 days plan பண்ணாங்க ஷூட்டு. கரெக்டாக 14 டேஸில் முடிச்சிட்டாங்க. ஃபார் லைக் 20 எபிசோட்ஸ் கிட்ட அந்த மாதிரி 8 எபிசோட்ஸ் நினைக்கிறேன், 8 எபிசோட்ஸ் வந்து முடிச்சாங்க. So thanks to the team and hopefully like because இந்த மாதிரி இந்த ஒரிஜினல் சீரீஸில் வந்து there's a lot of scope. ஏன்னா நம்ம வந்து நெட்ஃப்ளிக்ஸில் நார்கோஸ்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரிலாம் நம்ம இங்கே எடுக்க போகிறோம். I think there's a lot of scope opening up. கண்டிப்பாக பெரிய பெரிய டிரெக்டர்ஸ் எல்லாருமே I think they will come to make web series. Already நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. ஆர்ஜிவி சார்லாம் பண்ணியிருக்காரு. So we are very proud to produce that Kallachirippu. So thanks to the team. And Meyaadha Maan எங்களோட ஃபஸ்ட்டு ஃபீச்சர் Film ப்ரொடக்ஷன். கண்டிப்பாக ரொம்ப நாளாக வந்து நிறையா ஸ்கிரிப்ட் கேட்டுட்டு நம்மளோட ஃபஸ்ட்டு படமாக இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கும்போது தான் ரத்னாட்ட கேட்டோம். And he gave the script. And ரத்னாட்ட ஒரு எப்போவுமே அஸ் அ பர்சன் அவர்கிட்ட ஒரு ஹியூமர் எப்போவுமே இருந்துகிட்டு இருக்கும். அந்த ஹியூமர் அப்படின்னா நம்ம யோசிக்காத ஹியூமராக இருக்கும். அதாவது டக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணுவார், அதை நினச்சி நம்ம சிரிச்சிட்டே இருப்போம். அந்த ஸ்கிரிப்டும் அப்படி தான் இருக்கும். ஃபுல்லாகவே it is like fun filled rom com and ரொம்ப ஒரு அதே நேரத்தில் ஒரு எமோஷ்னல் ஒரு கோஷன் படத்தில் அப்படி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ கேஸ்டிங்காக அதுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு நிறையா இதெல்லாம் பண்ணி வைபவ் கேஸ்ட் பண்ணோம். Thanks to Vaibhav. நான் நிறையா எஃபர்ட் போட்டிருக்காரு ஆஸ் அன் ஆக்டர் இதில். Because it's not, I think comedy அப்படின்றது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு genre. To make people laugh is very tough. அது வந்து நான் பார்த்த வரைக்கும் இப்போது எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். And we are also very proud that this is our first film. And சீக்கிரமே அண்ட் இந்த படத்துக்கு மியூசிக் வந்து சந்தோஷ் நாராயணன் அண்ட் பிரதீப் ரெண்டு பேருமே பண்ணுறாங்க, which is I'm feeling very happy because Both are like really talented, and Santhosh is my very close friend, and he apart from பிரதீப்பையும் சேர்த்துருக்காரு. And songs எல்லாமே சூப்பராக வந்திருக்கு, அண்ட் அந்த படமும் சூப்பராக வந்திருக்கு. So hopefully you all like the film. அந்த படத்தை சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான பிளான் போயிட்டுருக்கு. And coming to my film, ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு ஐடியாவாக ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று இருந்துச்சு. And suppose to do Dhanush சாரோட படம் பண்ணுறதுக்கான ஸ்கிரிப்ட்லாம் முடிச்சு அதுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் போயிட்டு இருந்துச்சு. Due to some reason it was delayed அப்படின்றப்போ, சரி நம்ம ப்ரொடக்ஷன்லாம் பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கோன்றப்ப தெய்வமாக கல்ராமன் சார் வந்து படம் ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணி அப்படின்னு சொன்னோன்னா, சரி இதையும் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நினச்சோம். ஏன்னா அவர் intention is just first produce one film, அதை கரெக்டாக பண்ணுவோம் தான். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. என்னென்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, ஒரு மேடையில் நாங்கள் ஒரு 3 கண்டென்ட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்னு நினச்சி பார்க்கல. அதெல்லாம் பிளான்லாம் இல்லை, அந்தளவுக்கு நடந்துருச்சு. அது வந்து I'm feeling very positive and fortunate for this. So that இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு வெப் சீரிஸ், ஒரு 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 ஃபியூச்சர் Film, அப்புறம் என்னோடய Film எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது அது வந்து I'm feeling very happy. So இந்த படம் வந்து I have not told anything about the film, and இது எனக்கு ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ஒரு script, and I am so lucky. இந்த படத்துக்கு வந்து Thiru sir accepted to do the cinematography. He's என்ன சொல்கிறது, அவர் லெஜண்டரி சினிமாட்டோகிராஃபர். அவரோட ஒர்க்லாம் பார்த்து பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ நான் போய் கேட்டேன், and he heard the script and he agreed. And sir, I think because this film needs lot of visual story telling, அதனால் I think is a very very big strength for this film. Thanks sir, thanks for accepting the film. And then Prabhudeva sir. Prabhudeva sir வந்து எனக்கு அந்த ஸ்கிரிப்ட் வந்து ஆக்சுவலி ஒரு first information which I want to tell is like, இந்த படத்தில் வந்து Prabhudeva sir, I think for the first time in Tamil he is doing a villain, is an antagonist in the film. So அது போய் இன்னொன்று, இந்த படத்தில் பாட்டு எதுவும் கிடையாது, பாட்டு டான்ஸ்லாம் கிடையாது. ஸோ அவர்கிட்ட போய் நான் சொல்லும் போதே, சார் இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் it's antagonist அப்படின்னு சொன்னேன். He heard the script and then he immediately டேட்லாம் கொடுத்தாரு. So thank you sir. And I think he enjoyed working, and performance wise we were all, எங்கள் டீம்லாம் அப்படியே பயங்கரமாக is given a super performance, and I think definitely இந்த படம் வரும்போது that he will enthral you are with this performance. So இப்போது நான் பிரபுதேவா சாரையும் திரு சாரையும் ஸ்டேஜுக்கு கூப்பிட்றேன், and I just want to reveal the title and the film, and then I will call the rest of the team to the stage. So sir please, sir, Thiru sir.
I'm really happy to be part of this film. Actually, I don't have anything to speak. Actually, I'm really happy to working with Karthik, and there is a lot of things to learn from Karthik, and I really enjoyed the job. Thank you, sir.
தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிடா விளையாட்டுடையவர் யார் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இது கம்பராமாயணத்தில் வர ஃபர்ஸ்ட் பாசுரம். கடவுள் நம்புறவங்க நம்பாதவங்களை பற்றி கவலை இல்லை. எல்லார்ட்டையும் ஒரு படைப்பாளி இருக்கான். கடவுள் இந்த உலகத்தை படைச்சான். இங்கே நிறைய படைப்பாளிகள் இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு படைப்பாளி தான் கார்த்திக். என்ன மாதிரி ஒருத்தர் ஒரு கிராமத்து தெருக்களை பள்ளிக்கூடங்களா நானும் பாடம் பயின்றேன். பாரதி ராஜா சார், உனக்கு அவனுக்கு என்ன அப்படி பெரிய வேறுபாடு அப்படின்னா, வேறுபாடுன்னு ஒன்றும் இல்லை, பெருசாக ஒரு ஈடுபாடு இல்லைன்னு மனோராகத்தில் இங்கே எழுதுகிற டைலாக்கை ஆனந்த் தேட்டரில் பார்த்து சினிமா இன்ட்ரெஸ்ட் வந்தவன் தான் சார் நானும். Born and brought up in a small village, raised by a mother who was a single mother with 5 kids, with less than 420 rupees of pension, studied under street lights, took the first job in Bombay, slept in Dadar railway station. Completely supported by taxpayers' money on all my education. For a guy like me to be here in front of all of you is definitely God's grace, my mother's vision, more importantly, my family, my brother, my sister, everyone is here today. Without their support, without the blessings from everyone, I won't be here. And the only thing I learned is luck is nothing but preparation meeting opportunity. And Karthik says, Karthik and Karthik, actually, I talked to the second Karthik more than the first Karthik. They say they were lucky to meet me, but I honestly believe I just became an opportunity because they were extremely well prepared. So on behalf of Lord Krishna, I wish you all a great success. I want you to create great products. I want to create content in such a way that everyone in the ecosystem of film industry is going to be successful, not just the producer. I want every single distributor, every single cinema theater owner, every artist, everyone from every union who helps to create movies should be extremely happy to partner with us so that we leave everybody with a pleasant feeling, like a dessert at the end of a dinner. Thank you very much. May God bless you all.
அனைவருக்கும் வணக்கம்.
என்னுடைய ஒரு ஃபேவரட் டைரக்டரில் கார்த்திக் சுப்புராஜும் ஒருத்தர். அவருடைய பீட்சா படமாகட்டும், தென் ஜிகர்தண்டாகட்டும், என்னை ரொம்ப கவர்ந்த படங்கள். ஃபஸ்ட் டைம் அவர் டைரக்டராக சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியாக ஆரம்பிச்சிருக்காரு. இதுலேயும் அவர் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு நல்ல ப்ரொடியூசராக வரணும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நான் கார்த்திக் சுப்பராஜா நான் ஒரு 5-6 இயர்ஸாக நான் பார்த்துட்ருக்கேன். ஸ்டோன் பெஞ்ச் வந்து அவங்க ஷார்ட் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணதுலேருந்து இப்போ அவங்க ஃபியூச்சர் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணுற வரைக்கும் பார்த்துட்ருக்கேன். ரொம்ப பெரிய க்ரோத் அது. All the best Karthik. இவரோட ரெண்டு கார்த்திக்கும். கார்த்திக் வந்து எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காரு, தெரிஞ்சும் தெரியாமலும். அவர் ஆக்சுவலி நாங்கள் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் படம் எடுத்து படம் ரிலீஸ் ஆகலை. அதுக்கப்புறமா அவர் பிசா எடுத்து விட்டு விஜய் சேதுபதியை ஃபேமஸ் பண்ணி அப்புறமா என் படத்தை அவர் ரிலீஸ் பண்ணார். ரொம்ப thanks Karthik. Karthik Subbaraj பற்றி சொல்லணுன்னா ஒரே வார்த்தையில் பெரிய ஹார்ட் ஒர்க்கர் அவர். அவரை பார்த்தா கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்குது, அவர் அளவுக்கு நம்மளால் ஒர்க் பண்ண முடியலன்னு. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது அவரை பார்த்தா. All the best.
Thanks to Tentkotta. ஆக்சுவலாக நிறைய பேருக்கு டென்ட் கோட்டான்னு தெரியாது, but I would like to thank my partners first, Prabhu and Muru. Because of them I am here actually. என்னுடைய அப்பா அம்மாவுக்கு அப்புறம் என்னுடைய பார்ட்னர்ஸ் டென்கோட்டாவுக்கு அப்புறம் என்னை ரொம்ப நம்பினது கல்ராமன் சார் தான். இன்றைக்கி வந்து இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு மெயினான காரணமே வந்து கல்ராமன் சார் தான். ஆனால் இந்த ஒரு 45 டேஸ் நான் யூஎஸ்லேருந்து இங்கே வரும்போது கார்த்திக்கோட ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், கல்ராமன் சாரை நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது இண்டஸ்ட்ரியில் எல்லாமே கேட்டாங்க, கார்த்திக் சுப்புராஜுக்கு எதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, எதுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. எனக்கு கார்த்திக் சுப்புராஜ்னா அவருடைய ஜிகர்தண்டா யூஎஸில் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். It was அவருடைய ஃபேனாக எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் தான் அவருக்கு வந்து ஒரு பேசியிருப்பேன். இது வரைக்கும் அவர்கிட்ட ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே பேசினதே இல்லை. ஆனால் இந்த 3 இயர்ஸாக வந்து இந்த ஸ்டோன் பெஞ்சுக்கு வந்து ரொம்ப பேசினது கார்த்திக் தான். இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு மெயினான ரீசனு இவர் தான். நான் இவரை மீட் பண்ணலன்னா இன்னைக்கு கல்ராமன் சார் அவரை மீட் பண்ணியிருக்க முடியாது. இந்த 2 வருஷமாக வந்து நிறையா இன்வெஸ்டர்ஸை இது பண்ணி நிறையா இது பண்ணும்போது கார்த்தியும் நானும் பேசுவோம், என்ன கார்த்தி என்ன போயிட்டுருக்கு அப்படின்னும்போது அவர் தான் சொன்னார், இல்லைங்க எதுவும் செட் ஆகலை, பார்த்துட்ருக்கோம் பார்த்துட்ருக்கோம் அப்படின்போது அந்த 3 இயர்ஸாக இந்த டீமை வந்து ஒரு ஹோப் கொடுத்து அந்த ஸ்ட்ரகிள் எல்லாமே இவருக்கு தான் தெரியும். இன்றைக்கி ஃபைனான்ஷியலாகவும் இன்றைக்கி இந்த 3 ப்ராஜெக்ட் அட் அ டைமில் முடிக்கிறதுக்கு அவர் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அதனால் Karthi, all the best. He'll be one of the best producers. Definitely he'll be best of.
சாரி. அண்ட் இந்த ஆஸ் அ டிஸ்ட்ரிபியூட்டர் நான் ஆக்சுவலாக என்னுடைய எங்கள் டென்கோட்டான்றது இந்தியாவில் நிறையா பேருக்கு என்னென்னா, இந்தியாவில் சொன்னால் வந்து நீங்கள் இல்லீகல் சைட்டா இல்லை தமிழ் ராக்கர்ஸா அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் 3 இயர்ஸ் அமேசான் ப்ரைம் உள்ளே வர்றதுக்கு முன்னால், நெட்ஃப்ளிக்ஸ் உள்ளே வர்றதுக்கு முன்னால், 3 இயர்ஸ்க்கு முன்னால் லீகலாக ஒவ்வொரு படத்தையும் காசு கொடுத்து வாங்கி இன்றைக்கி யூஎஸில் எங்களுடைய பிராண்டை வந்து பைரசி இல்லாமல் பண்ணிகிட்ருக்கோம் இன்றைக்கி. அதுதான் எங்களுடைய டென்கோட்டாவுடைய மெயின் இது. அந்த வெப் சீரிஸ் நாங்கள் கதை கேட்டேன் ஃபஸ்ட் டைம் ஒரு 1 இயர்க்கு முன்னால். அந்த டிரெக்டர் அவர் என்ன சொன்னாரோ அதை எடுத்திருக்காரு. Will be very proud to premiere it on Tentkotta. This will be like one of the best thing to happen for Tentkotta. And thanks Karthi for all the support.
எல்லாரும் சொல்லுவாங்க, பாரதி ராஜா கிழிச்சு கேப்பேன் நட்டார், அந்த கதவை உடச்சி உள்ளே விட்டாருன்னு. எல்லாரும் உட்காந்து நம்மளை வேடிக்கை வைப்பாங்க. நம்ம சொரியறது கூட யோசிச்சுட்டு பேசிட்டு தண்ணி குடியான்னு சொல்லிட்டு இப்படி இப்படின்னு யாரும் பார்த்தாங்கன்னு மறுபடியும் இது அவங்களுக்கு ஜாலி. இதை கேட்டால் உணர்ச்சி வசப்பட்டாலியா பாரதிராஜான்னு சொல்லியிருந்தேன். வரமாட்டேன் என்ன ஆஃபீஸ் தான் நான் போய் திறந்து வைக்கலாமா, தண்ணி வந்து மைய கொடுத்து பேசின்னு சொல்லிட்டேன்.